தேவையே மங்கம் உண்டாவிட்டோம் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த நாள் ஆண்டவர்களுக்காக தந்த வேத வசனம் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுற வார்த்தைகள் யோக எட்டு ஏதாவது வசனம் வாசிக்கிறேன் உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் அப்படின்னா நாங்கள் வாசிக்கிறோம் நம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிலே உங்களுடைய அற்பமாக இருக்கலாம் என்ன துவக்கம் எதிர்பார்த்திருப்பீங்க கிடைச்சிருக்காது அற்பமாக இருக்கலாம் மற்றவர்கள் பார்வையிலே வந்து உங்களை பார்க்கறவர்களுக்கு ஒரு அற்பமாக இருக்கலாம் வந்து அதே போல வாழ்க்கையை நீங்க தொடங்கி இருக்கலாம் ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடங்கி இருக்கலாம் வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு அது அற்பமாக ஏதோ ஒரு சோர்வு சோர்வை பண்ணியிருக்கலாம் அல்லது ஒரு கடை யாவரத்தை தொடங்கி இருக்கலாம் அது வந்து ஆரம்பத்துல ஏதோ வந்து நல்லா யாவரும் தருவது நினைச்சு இருக்கலாம் ஒரு வந்து ஒரு தோல்வியை உண்டு பண்றது போல இருக்கும் அல்லது கட்டிருக்கலாம் வந்து இந்த அளவுல கட்டிருக்கணும் அப்படி பின்னா நீங்க நினைச்சு தொடங்கி இருக்கலாம் அது உங்களுக்கு தர்க்கமாக இருக்கும் அது ஊழியன் செய்யல நீங்க ஆர்வத்தில் நீங்க குளித்துக்கு வந்தோடனே என்னமோ நீங்க நினைச்சுட்டு தற்க வந்திருக்கலாம் ஆனா பார்த்தாக்கா ரொம்ப தோல்வடைஞ்சு உங்களை சோர்வுக்குள் ஆக்கி இருக்கலாம் இதெல்லாம் பார்த்தாக்க வந்து சத்திய தோல்வி அடைஞ்சு போயிட்டு ஒரு மாதிரி அவங்க அற்பமாக சரி நம்ம இதெல்லாம் நினைச்சோம் இதெல்லாம் நடக்கலையே அப்படிலாம் நீங்க வந்து நினைச்சிருக்கலாம் ஆனா துவக்கம் வந்து அற்பமாக தான் இருக்கும் முடிவோ சம்பூர்ணமாக இருக்கும் ஆண்டு உங்க கூட இருப்பாரு நீங்க பாங்க போக போக இந்த வருஷம் ஒரு பாதி கூட வர்றதுக்கு முன்னாலேயே கத்தர் வந்து உங்களுடைய முடிவை சம்பூர்ணமாக மாற்றிவாரு நீங்க தொழிலானாலும் சரி நீங்க வியாபாரமானு ஊழியமா இருந்தாலும் சரி சகாச்சிக்கணும் உங்களோட குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி உங்களோட படிப்பா இருக்கலாம் நீங்க சேர்ந்து இருக்கிற வேலையா இருக்கலாம் நீங்க வேலை பார்க்கற ஆபீஸா இருக்கலாம் இதான் வந்து துப்பத்துல வந்து எதோ வந்து உங்களை ஒரு மாதிரி தனறா வச்சிருக்கலாம் ஆனா போ பாருங்க உங்களோட முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் ஏசப்பா உங்களை ஆசிர்வதிப்பாரு ஆண்டவருங்க கூடவே இருக்கிறாரு உங்களோட முடிவு ஊனியத்திலையும் சரி ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும் ஆனா வந்து இன்னும் கொஞ்ச நாளையில உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் ஆண்டவர்கள் உங்களை அதிகமாக ஆசிர்வதிப்பாரு ஒவ்வொரு பக்கத்துலயுமே சரி கடை வியாபாரமா இருக்கலாம் வியாபாரம் செஞ்சிருக்கலாம் எல்லாத்துலயும் வந்து சற்று சோர்ந்து போயிருக்கலாம் ஏசப்பா உங்களை சம்பூர்ணமான ஆசிர்வாதங்க பார்க்க வைக்கப் போறாரு அப்போதான் நீங்க ஆண்டவர் புதுப்பீங்க சீக்கிரமா ஆண்டவர் வந்து உங்களை துதிக்க வைக்க போறாரு நாள் உங்களுக்கு ஆசீர்வம் இருக்க நான் சவிக்கிறேன் சுத்தம் நல்ல பிதாவே எங்கள் தோற்று நன்றி சப்பா ஆண்டவரே எங்கள் தோற்று அந்த வார்த்தையை கேட்ட அருமையான சகதரன் சகதியை ஒவ்வொருத்தரையும் அப்பா நீங்க தனித்தனியா பேர் கூட தொட்டு ஆசீர்வங்க தகப்பனே உடைய பிள்ளைங்க அப்பா சோர்ந்து போய் ஆண்டவரை அற்பமாக ஒவ்வொரு பகுதியை நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் அண்டவரே உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா ஆனா அண்டவரே உங்க ஸ்தோத்திரம் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் சொல்லியிருக்கிறேன் அப்பா எஸ் உங்க பிள்ளைங்கள ஆசீர்வதிங்க இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்கா ஸ்தோத்திரம் எல்லாரும் ஆசிர்வதிங்க எஸ் அப்பா உங்க ஸ்தோத்திர திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்கா ஸ்தோத்திரம் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க குடும்பத்தை ஆசிர்வதிங்க எஸ் அப்பா உங்க ஸ்தோத்திரம் இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த வருஷம் ஆசிர்வாதமா இருக்க உதவி செய்யப்பா அப்பா உங்க ஸ்தோத்திரம் படிக்கிற பிள்ளைகளை தேவையான ஆசிர்வதி ஞானத்தினால நிரப்புங்க அப்பா அவர்களை பலப்படுத்தி காண்டு வரையும் கடை யாருக்கா சொல்லுகிறோம் அந்தவரை யாவரையில் ஆண்டு அப்பா அவங்களோட யாவர்த்தையும் அவருடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கு தகப்பனே தோத்திரப்பா யசாப்பா இத்திரையோ கடை இந்த பிரச்சனை குடும்பமாக கஷ்டப்பட்டு அவர்கள் ஆசீர்வீங்கப்பா அப்பா அவர் தோற்றுற மீனவர்களை அண்ட குடும்பத்தினார்களுக்கு அண்டபெற மீனவர்கூட குடும்பத்தினார்களே தேவன் ஆசீர்வதிப்பா கஷ்டத்துல இருக்க ஒவ்வொருத்தில தேவையான ஆசீர்வதி ஏசாப்பா தோற்றுறன் விவசாயிகளுடைய குடும்பங்களுக்கா தோத்துறன் தோத்துறப்பா அவர்கள தோத்துறான் தோத்துறேன் ஏசாப்பா இந்த நாள் அந்த யாரின் படிக்கையில இருக்கிறவர்களுக்கா செல்லிக்கிறேன் பணினால அதிகமா பாதிக்கப்பட்டு நிறைய பேரை காய்ச்சினால இருமனால ஆண்டவரே சளினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐயா எல்லாருக்கும் நல்ல பூர்ண சுகத்தை கொடுங்க ஐயா உங்க தோத்திர நன்றி எசாப்பா உங்க தோத்திர ஆசீர்வதி அப்பா ஊழியம் செய்யற ஆண்டவர் அருமையான பரிசுத்தவங்களுக்கா உள்ளேகரங்களுக்கா ஜெபிக்கிற முடியா தெய்வமே உங்க பிள்ளைகள் சோர்வு போயிருக்கிறாருக்காப்பா ஏசாப்பா உங்க தோத்திர அவர்களுடைய முடிவு அண்டவரை ஊழியத்துல ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதத்தை பார்க்க அண்டவரை நீர் உதவி செய்ய தகவல் பண்ணி ஸ்தோத்திர தோத்திர நன்றி எசாப்பா எசாப்பா இந்த வார்த்தை கேட்கிற எல்லா